வணக்கம் friends, welcome to JC Builders. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வந்து கூரை வீட்டுக்குள் 10க்கு 10 ரூம் கூரை வீட்டுக்குள் சிமெண்ட் தளம் போடுவதை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த 10க்கு 10 ரூமுக்கு தளம் போடுவதற்கு எவ்வளவு செலவாகும் என்பதை கடைசியில் சொல்கிறேன். இப்போ வந்து நமக்கு தெரிந்தவர்கள் ஒரு பின்னாடி 10க்கு 10 ரூம் மட்டும் கூரை செட்டு போட்டிருந்தாங்க. அதுக்குள்ளே தளம் போட சொல்லியிருந்தாங்க. அதுக்கு வந்து முதல்ல கிராவல் சரள மண் முதல் அள்ளி போட்டுட்டு திம்ஸ் வச்சு நல்லா கீழே வந்து தண்ணி ஊற்றி நல்லா முதல் செட் பண்ணோம். ஒன்று போல் மட்டம் கிடத்தி அதுக்கு பிறகு மேலே வந்து 1.5 ஜல்லி போட்டு கலவை போட்டு லெவல் கடத்தி ஒன்று போல் அடித்து விட்ருக்குறோம். இது வந்து முதல்ல செய்த வேலை. 1.5 ஜல்லி ரொம்ப ஃபினிஷிங் பண்ண அவசியம் கிடையாது. கொஞ்சம் பல்லு பல்லாக இருந்தால் தான் நமக்கு மேலே தளம் போடும்போது நமக்கு நல்லா கிரிப்பாக கலவை பிடிச்சிக்கிறோம். நல்லா காங்கிரீட் மாதிரி கொண்டு வரணும் அவசியம் இல்லை. கொஞ்சம் மேடும் பள்ளமாக இருந்துச்சுன்னா நமக்கு கலவை போடும், நல்லா கிரிப்பாக பிடிச்சிக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா லெவல் கடத்தியிருக்கிறோம். இந்த டீ போட்டிருக்கேன் பாருங்கள், அதுதான் இங்கே வந்து இந்த கம்பில் போட்டிருக்கு. நமக்கு எந்த இடம் சிக்குதோ அந்த இடத்துல போட்டுற வேண்டியது. இது வந்து லெவல் கடத்தி கலவை கணம் எவ்வளோ வரணும், எந்த இடத்துல ஸ்லாப் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக லெவல் கடத்தி ஓடு உடஞ்ச டைல்ஸ் ஓடு வச்சு மட்டக்கம்பு, நம்மகிட்ட 6 அடி கம்பு இருந்துச்சுன்னா 6 அடி அளவு, 5 அடி இருந்துச்சுன்னா 5 அடி அளவுக்கு ஓடு வச்சிடணும். நூல் பிடிச்சி ஓடு வச்சிட்டிங்க அப்படின்னா தலை ஒன்று போல் இழுத்துட்டு வரும்போது மேடும் பள்ளம் இல்லாமல் இருக்கும். இப்போ இந்த ரூமுக்கு வந்து ஒரு 9 ஓடு வச்சுருக்கு. ஓடு வந்து நம்ம எடுத்துக்கிட்டே வந்துடணும். ஒரு மால் போட்டுட்டு அந்த இடத்த எடுக்கும்போது அப்படியே அந்த ஓடை எடுத்துகிட்டே வந்துடணும். இப்படி தான் மால் போட்டு கலவை இழுக்கணும். இப்போ மொத்தம் 3 மால் போடுறோம். இதில் வந்து அந்த பக்கமும் இந்த சென்ட்ரு ஒரு மால் போட்டு இதை அப்படியே ஃபினிஷிங் பண்ணிடணும். நல்லா புட்டு கலவை போடக்கூடாது, இலக்கமான கலவை தான் போடணும். இலக்கமான கலவை போட்டு நல்லா கரண்டி வச்சு அடித்து மிதித்து அப்படி தான் நான் பண்ணுவேன். இப்போ பாருங்கள், ஒன்று போல் நீட்டாக தளத்தை இழுத்தாச்சு. அடுத்து மேலே வந்து சிமெண்ட்டு பால் ஊற்றி விட்டாச்சு. சிமெண்ட்டு பால் ஃபஸ்ட்டு நல்லா ஊற்றி விட்டுறணும். ரொம்பவும் கட்டியாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது. பதமாக வச்சு இழுத்து விட்டு இப்போ பாருங்கள், ஃபினிஷிங் பண்ணி கோடு போட்டாச்சு.
ஓகே, இப்போ இந்த தளத்துக்கு எவ்வளோ செலவாகிருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். முதல்ல வந்து கிராவல் 1.5 யூனிட் தட்டியிருக்கிறோம், அதுக்கு 1800 ரூவா. எம்சாண்டு மொத்தம் 50 தட்டு, அந்த 1.5 ஜல்லி அடிக்கிறதுக்கும் தளம் போடுறதுக்கு சேர்த்து 1500 ரூவா. 1.5 ஜல்லி 25 தட்டு, அதுக்கு ஒரு 625 ரூபா. சிமெண்ட் வந்து 2 மூடை ஒரு 700 ரூபா. வேலைக்கூலி மொத்தம் 5000 ரூபா. கிராவல் அள்ளி போட்டது, 1.5 ஜல்லி போட்டது, தளம் போட்டது எல்லாம் சேர்த்து மொத்தத்தில் வந்து இந்த ரூமில் தளம் போடுறதுக்கு 9625 ரூபா செலவாயிருக்கு. அதாவது ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 96 ரூபா செலவாயிருக்கு. நம்ம கணக்கு பார்க்குறது வந்து ஒரு 100 ரூபா கணக்கு பண்ணலாம். அதாவது சாதாரணமான தரையில் தளம் போடுவதற்கு கிராவல் சேர்த்து போடுவதற்கு சதுரடிக்கு 100 ரூபா செலவாகும். நான் ஏற்கனவே வந்து தளத்துக்கு மட்டும் எவ்வளோன்னு சொல்லியிருக்கேன், நீங்கள் வீடியோவில் போய் பாருங்கள். 10க்கு 10 ரூம் தளம் போடுவது அது வந்து சிமெண்ட்டு எம்சாண்டு கூலி மட்டும் சொல்லியிருப்பேன். இது வந்து செட்டுக்குள்ளே போட வேண்டியது தளத்துக்கு இந்த அளவாகும். ஒருவேளை வீட்டுக்கு முன்னாடி போட்டாலும் கிராவல் மண் போட்டு தான் போடுவீங்க. எங்கள் ஊர் ரேட்டு போட்டிருக்கேன், உங்கள் ஊரில் என்ன ரேட்டோ அதை போட்டு பார்த்துக்கோங்க. ஓகே, thank you. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.